உங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகி ஸ்கின் வந்து எப்போவுமே வந்து ஹைட்ரேட்டடாக யங்காக இருக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய செரிமான சக்தி வந்து இம்ப்ரூவ் ஆகும், உங்கள் ஹார்மோன்ஸும் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும், உங்களுடைய மென்டல் கிளாரிட்டி, அதாவது வந்து உங்களுக்கு மைண்டில் கன்ஃபியூஷன்ஸ் இல்லாமல் ஒரு தெளிவான சிந்தனை வந்து இருக்கும். ஸோ இந்த விஷயம் என்ன அப்படின்னா,
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். உங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகி ஸ்கின் வந்து எப்போவுமே வந்து ஹைட்ரேட்டடாக யங்காக இருக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். காலையில் எழுந்த உடனே நம்ம ஆயில் புல்லிங் பண்ணுறது, அதாவது எண்ணெய் கொப்பளித்தல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ காலையில் எழுந்த உடனே நம்ம எண்ணெய் கொப்பளித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணும் பொழுது அது நம்ம வாயில் வந்து இருக்கக்கூடிய கிருமிகளில் வந்து ஒரு மாற்றத்தை வந்து உண்டு பண்ணுது. ஸோ நம்மளுடைய வாய்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 700 வகையான கிருமிகள் வந்து இருக்குது. இதில் நல்லதும் வந்து இருக்குது, கெட்டதும் வந்து இருக்குது. ஆனால் தொடர்ந்து நம்ம நைட்டில் வந்து தூங்கும் பொழுது நம்ம வாயில் வந்து எச்சிலோட அளவு வந்து கம்மியாக இருக்கிறதுனால ஸோ அங்கே இருக்கக்கூடிய கிருமிகள் வந்து அளவில் வந்து பெரிதாகும். காலையில் எழுந்தவுடனே நம்ம ப்ரஷ் பண்ணுறதுனால தண்ணினால் வச்சு நம்ம வாய் கொப்பளிக்கும் பொழுது அது நீரில் கரையக்கூடிய கிருமிகள் மட்டும்தான் வந்து வெளியாகும். ஆனால் கிருமிகளோட வெளிப்பகுதி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து லிப்பிட் லேயர்னு சொல்லுவோம், அதாவது கொழுப்பு லேயர்லாம் தான் இருக்கும். அதனால தான் நிறைய கிருமிகள் வந்து நம்ம நார்மலாக தண்ணீர் வச்சு நம்ம வாய் கொப்பளிக்கும் போது வெளியே போகிறது கிடையாது. நம்ம எண்ணெய் வச்சு வந்து கொப்பளிக்கும் பொழுது அந்த கொழுப்பில் கரையக்கூடிய அதனுடைய அவுட்டர் லேயர், அதாவது இந்த கிருமிகளோட வெளிப்பகுதி அப்படிங்கிறது வந்து அது செதஞ்சு வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த எண்ணெய் கொப்பளித்தல் அப்படிங்கிறது வந்து ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து நம்ம கொப்பளிக்கும் போது நம்ம வாயோட உள்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மியூக்கஸ் மெம்பரைன் எல்லாமே வந்து நல்லா ஹைட்ரேட் ஆகி நல்லா ஹெல்த்தி ஆகிறதுனால அது தொடர்ந்து நிறைய நமக்கு வந்து சளியோட அளவை வந்து வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இதனால் நமக்கு வாய்ப்பகுதியில் அந்த கிருமிகள் வந்து அளவில் அதிகமாகாமல் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வாயில் இருக்கக்கூடிய இந்த கிருமிகளை வந்து முறைப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் எண்ணெய் கொப்பளிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ வாயில் வந்து கிருமிகளை வந்து நம்ம முறைப்படுத்துகிறோம், இதற்கும் நம்ம ஹார்மோனுக்கு என்ன வந்து சம்மந்தம், இதற்கும் நம்மளுடைய ஸ்கின்னுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, ஸோ நீங்கள் ஒருவேளை இதெல்லாம் ப்ராப்பராக க்ளீன் பண்ணாமல் வெறுமனே வெறும் தண்ணி வச்சு மட்டும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள் உணவை வந்து சாப்பிடும் பொழுது, இல்லை நீங்கள் காலை நேரத்தில் ஏதாவது வந்து தண்ணீர் வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த பாக்டீரியா வைரஸஸ் வந்து நம்ம குடல் பகுதிக்கு வந்து போகுது. ஸோ இது வந்து நம்ம கட் பாக்டீரியாஸை வந்து இம்பேலன்ஸ் ஆக்குது. அதனால தான் நிறைய பேருக்கு வந்து நம்மளுடைய தோல் பகுதியில் வந்து ஒரு இன்ஃப்ளமேஷனை க்ரியேட் பண்ணுதுன்னா முகத்தில் நிறைய பருக்கள் வரதுக்கான வாய்ப்புகள் வந்துருக்கு, ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த கட் பாக்டீரியாஸ் வந்து இம்பேலன்ஸ் ஆச்சு அப்படின்னா நமக்கு ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இதே தான் வந்து நமக்கு செரிமான கோளாறுகளுக்கும் முக்கியமான காரணமாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிரெயினோட ஆக்டிவிட்டியும் வந்து இந்த கட் பாக்டீரியாஸ் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. நிறைய பேர் வந்து தொடர்ந்து ஒரே விதமான உணவுகளை வந்து எடுத்திருப்பாங்க, ஒரே விதமான செயல்முறைகளை வந்து செய்வாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து ஒரே மாதிரி வந்து அவங்க ஒரு முடிவெடுக்கக்கூடிய திறன் வந்து இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த கட் பாக்டீரியாஸ் தான் முக்கியமான காரணம். ஸோ நீங்கள் எண்ணெய் கொப்பளிக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அது நம்ம வாய்ப்பகுதியில் இருக்கக்கூடிய கிருமிகளையும் வந்து பேலன்ஸ் பண்ணுது. அதே மாதிரி நம்ம வாய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த மியூக்கஸ் செக்ரேஷனையும் பேலன்ஸ்டாக வச்சுருக்கிறதுனால நம்ம கட் பாக்டீரியாஸும் வந்து பேலன்ஸ்டாக இருக்குது. ஸோ இது வந்து உங்கள் ஸ்கின்னு நல்லா க்ளோ ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. 2014 நடந்த ஒரு ஆராய்ச்சியில் நீங்கள் அதாவது தேங்காய் எண்ணெயை வச்சு வாய் கொப்பளிக்கும் பொழுது அந்த வாய்ப்பகுதியில் இருக்கக்கூடிய கிருமிகளோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்குது. அதே மாதிரி வந்து நல்லெண்ணெய் வச்சு வாய் கொப்பளிச்சிங்க அப்படின்னா நம்ம வாய்ப்பகுதிகளில் முக்கியமாக நம்மளுடைய ஈறுகளில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கிறதுனால நம்மளுடைய செரிமானம் வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ்டாக இருக்குது, நம்மளுடைய பற்கள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத அந்த ஆராய்ச்சிகள் மூலமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸ்டாக இருந்தது, இல்லை வந்து முகத்தில் நிறைய பருக்கள் இருக்கிறது, என்னோடய ஸ்கின் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும் doctor, ஈஸியாக என்னோடய ஸ்கின்ல வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வந்துடும், இதே மாதிரி செரிமான கோளாறுகளும் வந்து இருக்குது, ஸோ மனதளவில் நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்து ஃபீல் பண்ணேன்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வாயில் விட்டுட்டு நல்லா வந்து ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா வாய் கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வெளியில் துப்பிடுங்க. அதுக்கப்புறம் வெது வெதுப்பாக வெந்நீரோட கொஞ்சம் கல்லுப்பு போட்டு வாய் கொப்பளிக்கிறது நல்லது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்களை வந்து பார்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் வச்சும் இதே மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வாயில் வந்து புண்கள் வந்து இருந்தது அப்படின்னா திருவலா சேர்ந்த thailam மாதிரி நம்ம வந்து வாயில் வந்து வச்சு நம்ம வந்து எண்ணெய் கொப்பளிக்கலாம். இந்த மாதிரி சில மெடிக்கேட்டட் ஆயில்ஸும் வந்து இருக்குது. அது நோய் நிலையை பொறுத்து நம்ம வந்து எண்ணெய் கொப்பளிக்கக்கூடிய விஷயத்தை வந்து அவங்களுக்கு வந்து கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சைனஸ் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது, அவங்களுக்கு நம்ம சுக்கு தைலத்தை வச்சு வாய் கொப்பளிக்க சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய மருந்தூட்டப்பட்ட எண்ணெய்களும் வந்து இருக்குது, அதுவும் வந்து நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். ஸோ உங்களுடைய ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கணும், அதே மாதிரி செரிமான சக்தி நல்லா இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல இந்த எண்ணெய் கொப்பளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே நல்ல மாற்றங்களை வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி இந்த எண்ணெய் கொப்பளித்தல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம், ஸோ இது யாரெல்லாம் கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Dr.ShreeVarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.ShreeVarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூன் மாதம் 2ஆம் வாரம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை ஹோசூரிலும், ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், ஜூன் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், ஜூன் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா doctor ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Sonali Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Jebastin Nagercoil, doctor Abinasha Mobisha Madurai, doctor Priyadarshini Hosur, doctor Shruti Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.